வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
தம் முதல் குறி அவன் வரான் நேரா கோயம்புத்தூர் போயிட்டான். கோவை பொண்ணு வயிற்று வலின்னு சொன்னியா? என் நீரை வாயில போடு, அந்த வயிற்றுல நிப்பாட்டி தரேன். சரியா போச்சா? இப்ப கை வலி இருக்குது, தான் உயிரை சரி பண்ணி கொடுக்கணும். எனக்கு அந்த நோய் எனக்கு வரக்கூடாது.
ரெண்டு தடவை வர சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். ஸ்கேன் எடுத்தால் ஒன்றுமே இல்லாமல் இருக்கணும்.
அன்று எடுக்க போல போ, குறைஞ்சிருச்சு உனக்கு உத்தரவு தந்தானே.
ஆ ஆமாம்.
என்ன சொன்னாங்க? குறைஞ்சி சொன்னாங்களா? இப்ப அடுத்த ரெண்டு ஸ்கேன்ல பிள்ளைக்கு அந்த பிரச்சனையே இல்லை, புள்ள ஆரோக்கியமா இருக்குண்ணா.
இந்த வருஷம். ஆ
உத்தரவு கூட போனாங்களா?
ஆமாம்.
சரி பண்ணி கொடுக்குறேன்.
ஆ
அப்படி கட்டுமான சுற்றி பார்க்கல, உனக்கு பூர்வீகத்துக்கு போகக்கூடாதா?
ஆ சரி.
பூர்வீகத்துக்கு போகக்கூடாது.
ஆ
அப்படி பூர்வீகத்துக்கு ஏன் போகல அப்படி பார்க்க போத தான் விரயத்தை கொடுக்குது, மருத்துவ செலவு கொடுக்குது, ஒரு முன்னேற்ற பாதையில் இல்லைங்குது. உண்மையா?
ஆமாம் சார்.
சரியா?
பூர்வீகம் கேரளா சாமி, இப்போ யாரும் இல்லைங்க.
அங்கே போவேணாடா கருப்பசாமி, ஏடா பொள்ளாச்சி எதிரி கேரளாங்கிற
ஆ இல்லை சாமி, இப்போ
பூர்வீகம் நீ
பூர்வீகம் தாத்தா பாட்டியாக அப்பாலாம் அங்கே
எந்தூரா?
கொல்லங்கோடு கேரளா.
சரி, நீ இருந்ததுங்க அது பொள்ளாச்சி தான் சொல்லுது எனக்கு.
இப்போ இருக்கிற பொள்ளாச்சி இருக்காங்க. சரி சார்.
பொள்ளாச்சி தான் உண்மையா?
ஆ பொள்ளாச்சி.
சரி, அதையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
இப்போ போங்கடாயா, பிள்ளை எந்த வராது, இனி வயிற்று வலி வராது, கை வலி எதுவும் வராது, உன் ஆயில் பிரச்சனை வராது.
ஆ சரி சார்.
சரியா?
மனைவிக்கு கால் வலி, உடம்பு வலி கால்.
அதையும் சரி பண்ணி கொடுத்துறேன். அடுத்த ஆண்டு நல்லா ஆரோக்கியமாக
நல்லா சாப்பிட்டு
நம்ம காரில் வரையில அவங்க என்ன செய்யலாம்?
உனக்கு செஞ்சு சொல்லு பாப்போம்.
ஒரு சுப்ப
உனக்கு ஏதோ ஒன்று சொல்லு பாப்பா. உனக்கு என்ன தோணுதோ சொல்லு.
உனக்கு என்ன தோணுதோ சொல்லு.
ஆ சரி.
கருப்புசாமி சரி, அதே வாங்கிக்கிறேன். நீயே கடாவை கொண்டாந்துருவ, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம் சார், அதான் வேண்டி அதான் வேண்டியிருக்கிறேன்.
ஏதா அதான் வேண்டிக்கிறியான்.
ஆமாம் சார்.
அது ரெட்டை கடா வேண்டுறனியா? ஃபர்ஸ்ட்ல ரெண்டு நினச்சிட்டு அப்புறம் ஒன்று நினச்சா முதல் நல்லா இருக்கட்டும், அப்புறம் நாம கொஞ்சம் கொஞ்சமாக அறியும், கொஞ்சம் கொஞ்சமாக அறியும், அப்புறம் பண்ணிக்கலாம்.
ஆமாம். ஆமாம்.
உண்மையா?
ஆமாம் சார். 90 நாளுக்குள்ளே எனக்கு கால்.
சரி போயிடும். வயல போ,
வாயில போடு, வாயில போடு, வாயில போடு.
பழம் கொடுப்பா.
பணம் வரணும் சாமி, தோணும் எத்தனை நாள்?
மறுபடியும் எப்படி?
எங்களுக்கு அதில் தான் ரொம்ப மனவேதனை எனக்கு.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.